உங்களுக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே ரொம்ப ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு சிறைச்சாலை எது, அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ரொம்ப ஃபேமஸான சிறைச்சாலை எதுன்னு சொல்லி கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒன்று நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலையை சொல்லுவோம், அல்லது எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி பாளையங்கோட்டை ஜெயிலுன்னு சொல்லுவோம், அல்லது வட மாநிலம் பக்கம் போனோம்னா டெல்லி திகார் ஜெயிலுன்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம வந்து திகார் ஜெயிலு சொல்கிற மாதிரி அவங்க நம்பூர் ஜெயிலு சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம எல்லாத்துக்குமே பொதுவான பரிச்சயமான ஒரு பேர் இருக்குதுன்னா அந்த பேர் தான் வந்து பார்த்தோம்னா அந்தமான் ஜெயிலு. அந்தமான் ஜெயிலு அப்படிங்கிறது பேரை கேட்டாலே எல்லாருக்குமே வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஒரு பயமாக தான் இருக்கும். நாம் அந்த ஜெயிலுக்கு போனது கிடையாது, போக போகிறது கிடையாது. அந்த ஜெயிலு இப்போ பழக்கத்திலே கிடையாது, பழக்கத்திலே கிடையாது. அங்கே யாரையும் அடைச்சி வைக்கிறதும் கிடையாது. ஆனாலும் ஏன் அந்த பேரை கேட்டால் எல்லாத்துக்குமே ஒரு பயம் வருது? Because அந்த இடத்துல அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு கொடுமைகள் அப்படிங்கிறது அந்த இடத்துல நடந்திருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் முதல் இந்திய சுதந்திர போராட்டம் அப்படிங்கிறது உருவான புதுசில் நம்ம மக்களை பார்த்து, இந்திய மக்களை பார்த்து வெள்ளைக்காரங்க பயந்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? கிழக்கிந்திய கம்பெனி வந்து பயந்துக்குச்சு. அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுறாங்க, எதுக்கும் இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு ஜெயில் பிரிசன்ஸ், ஓகேங்களா, அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூம் இருக்கக்கூடிய ஏழு பக்க வளைவுகளை கொண்ட, ஓகேங்களா, நம்மளுக்கு எப்படி செம்பருத்தி பூ எப்படி இப்படி ஒவ்வொரு இதழ் இருக்குது, அந்த மாதிரி ஏழு இதழ்கள் இருக்கக்கூடிய நடுப்புற உயர் கோபுரம் இருக்கக்கூடிய ஒரு பிரிசன் கட்டுறாங்க. ஓகேங்களா, ஒரு சிறைச்சாலை. அதை அவங்க கட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, அவங்க வந்தாங்கன்னா, அவங்களுடைய மேலதிகாரிகள் வந்தாங்கன்னா, அவங்கள அங்கே பிரிசனில் ஜெயிலில் வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் தங்குறதுக்கோசரம் நீச்சல் குளமும் ஆஃபீஸ் ரூமு, அவங்களுக்கு ப அதிநவீன வசதிகளுடன் கூடிய அன்னைக்கு காலகட்டத்தில் இருந்த அதிநவீன வசதிகளுடன் வசதிகளுடன் கூடிய அடுக்குமாடி குடியிருப்பெல்லாம் கட்டி முடிச்சுட்டு வரவங்க தங்கறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கு அப்புறமேட்டு தான் வந்து ஜெயில் கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஜெயில் கட்ட ஆரம்பித்த புதுசுல வந்து பார்த்தோம்னா அங்கே வந்து அந்தமான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது வந்து அந்தமான் நிக்கோபர் தீவுகள், ஓகேங்களா. கடலுக்குள்ள நடுப்புற இருக்கக்கூடிய சிறிய குட்டி தீவுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தீவும்பாங்க. தீவு தொகுப்புகள் பக்கம் பக்கமாக இருக்குன்னா அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே பேர் வச்சு தீவுகள் அப்படிம்பாங்க. நம்ம சொல்லக்கூடியது வந்து அந்தமான் நிக்கோபர் தீவுகள். அந்த தீவுகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுறாங்க. அது வந்து இருக்கிறதுலே பாம்புகளை அதிகமாக இருந்த ஒரு காலகட்டம். முத முதல்ல இந்தியர்களை தான் கடத்தி கொண்டு போய் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு நாலாயிரம் இந்தியர்களுக்கு மேலே கூட்டிகிட்டு போய் எல்லாம் சுத்தம் பண்ண செஞ்சு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சுத்தம் பண்ணும்போது நிறையா பாம்புகள் தீண்டியும் தேள் கடிச்சும் நிறைய பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அது வந்து வரலாற்றில் மிகப்பெரிய கருப்பு பக்கம். தப்பு செஞ்சவங்கள தண்டனைக்கோசரம் கூட்டிகிட்டு போகலாம். கூட்டிகிட்டு போய் நீ ஜெயில் கட்டுறதுக்கோசரம் கூட்டிகிட்டு போய் அவங்கள கொலை பண்ணது தப்பு தான். இது வந்து கர்மா, ஓகேங்களா. நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் திரும்ப நடக்கும், ஓகேங்களா. இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன், அதையும் கேளுங்க. இதை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. கட்ட ஆரம்பித்த வாட்டி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் கட்ட ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கிட்டத்தட்ட பத்து வருஷத்தில் வந்து இந்த ஜெயில் அப்படிங்கிறத கட்டி முடிக்கிறாங்க. கட்டி முடித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜெயிலை ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கேட்டோம்னா கட்டிகிட்டு இருக்கும்போதே ஓப்பன் பண்ணிட்டாங்க. கட்டிகிட்டு இருக்கும்போதே கைதிகளை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வச்சு அடைச்சி துன்புறுத்தி சித்திரவதை அப்படிங்கிறது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பண்ண ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கொடுமை பண்ணியிருக்கிறாங்க. மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொட்டாங்குச்சி, அந்த கொட்டாங்குச்சி அளவு மட்டும்தான் குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி கொடுப்பாங்களாம் ஒரு நாளைக்கே. மித்தபடி எப்போ தண்ணி தாக எடுத்தாலும் உப்பு தண்ணி தான் குடிச்சாகணும். அதுவும் அந்த கடல் தண்ணி தான் மொண்டு கொடுப்பாங்களாம் குடிங்கன்ட்டு.
இது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு கல் இருக்கக்கூடிய அரிசியில் தான் சோறு சமைப்பாங்களாம். அரிசியே நல்லா இருந்தாலும் தெரியும், அதில் ஒரு கைப்பிடி கல், குட்டி குட்டி கல் அள்ளி போட்டு சாப்பாடு வேக வச்சு தான் கொடுப்பாங்களாம் மக்கள் கைதிகள் சாப்பிட்றதுக்கு. அதை பண்ணியிருக்கிறாங்க. அப்புறமேட்டு நம்ம மாடு மேயுது பார்த்தீங்களா, புல், அருகம்புல், இந்த மாதிரி ஒரு சில இலைத்தழைகளை, அதாவது மனிதன் சாகக்கூடாது ஓகேங்களா, அதனால வந்து பார்த்திங்கன்னா விஷ பூ விஷ புல் செடிகளை தவிர்த்துட்டு மித்தபடி ஆடு மாடு சாப்பிடக்கூடிய புல் வகைகள்லாம் பிச்சு கொண்டு வந்து அதை வந்து பொரியல் மாதிரி செஞ்சு கொடுத்துருக்குறாங்களாம். ஒன்று ஒரு நாள் உப்பு இல்லாமல் இருக்குமா, அல்லது ஒரு நாள் காரம் இல்லாமல் இருக்குமா, கொடுத்த மனுஷங்களை சாப்பிட சொல்லி தொந்தரவு பண்ணியிருக்கிறாங்க. சப்போஸ் யாராச்சும் சாப்பிட்றதுக்கு மறுத்தாங்க அப்படின்னா அவங்கள ரொம்பவே துன்புறுத்திருக்கிறாங்க. அதையும் மீறி யாராச்சும் ஒரு சிலர் போராட்டம் அப்படிங்கிறது பண்ணாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு போய் பீரங்கி முன்னாடி அவங்கள நிற்க வச்சு, அவங்க முதுகுக்கு பின்னால் பீரங்கி வச்சு பீரங்கியை வெடிக்க செஞ்சு அவங்க உடம்பு சுக்கு நூறாக போக வச்சு அவங்கள சாவடித்து அதை பார்த்து கைத்தட்டி சிரிச்சிருக்கிறாங்க. அதை பார்த்தா மற்ற கைதிகளுக்கு பயத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. இதை அவங்க பண்ணாங்களே, இதெல்லாம் சரியான்னு சொல்லி கேட்டோம்னா வரலாற்றுடைய மிக மிக கருப்பு பக்கங்களில் அந்தமான் நிக்கோபார் ஜெயிலும் வந்து இருக்குது. நம்ம நினைக்கிற மாதிரி அந்தமான் நிக்கோபார் ஜெ ஜெயில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் சொல்கிற மாதிரி அந்தமானில் இருக்கக்கூடிய ஜெயில்னா அதுக்கு பர்டிகுலர் இடம், அந்த பர்டிகுலர் பேர் இருக்கும் இல்லைங்களா. அந்த பர்டிகுலரோட பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே சொல்கிறோம், கேட்டுக்கோங்க ஓகேங்களா. அது கட்ட ஆரம்பித்த புதுசில் வந்து கட்டுறதுக்கு தேவையான செங்கல்ல எங்கேருந்து கொண்டு வந்துருக்கிறாங்க? பர்மா, அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய மியான்மர் தீவுகள்ல இருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த செங்கல்லாம் வர வச்சிருக்கிறாங்க. அவங்க வர வச்சு கட்ட ஆரம்பித்த வாட்டி ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு தான் கட்டியிருக்கிறாங்க. அந்த ஜெயில் எந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைக்கி போனாலும் நீங்கள் அந்தமான் சுற்றி பார்க்க போகிறீங்கன்னா எந்த இடம் போய் சுற்றி பார்ப்பீங்க? அதாவது போர்ட்டு பிளேயர் ஓகேங்களா, போர்ட்டு பிளேயர் போர்ட்டு பேர் போர்ட் பிளேயர் ஓகேங்களா, போர்ட் பிளேயர் சிட்டி, அங்கே தான் வந்து அந்தமான் ஜெயில் வந்து இன்றைக்கி இருக்குது. ஆனால் வழக்கத்தில் கிடையாது. இவங்க இந்த மாதிரி கொடுமை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கொடுமை பண்ணிகிட்டு இருந்த காலங்கள்லாம் போன வாட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இரண்டாம் உலக போரில் வெள்ளைக்காரங்க வந்து ஜப்பான்கிட்ட தோற்று போயிட்டாங்க. தோற்று போன வாட்டி என்ன நடக்குதுன்னா, வெள்ளைக்காரங்க கிட்ட இருக்க வெள்ளைக்காரங்க கிட்ட இருந்த ஜெயிலு அந்தமான் ஜெயிலு, அதை ஜப்பான்காரங்க கைப்பற்றிட்டாங்க. கைப்பற்றின வாட்டி அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள்லாம் வந்து நவுத்தி தள்ளி ஓரம் தள்ளிவிட்டு அவங்களுக்கு நல்ல ஜெயில் கொடுத்துட்டு எந்த வெள்ளைக்காரங்க இந்திய மக்களை கொடுமை பண்ணாங்களோ அதே பிரிட்டிஷர்ஸை அவங்க ஜெயிலில் போட்டு இந்திய மக்களுக்கு என்னென்ன தண்டனைகள் கொடுக்கப்பட்டதோ அதெல்லாம் பிரிட்டிஷ்காரங்களுக்கே கொடுத்துருக்குறாங்க. யார்? ஜப்பான்காரங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, கர்மான்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் திரும்ப நடக்கும்ன்ட்டு. வெள்ளைக்காரங்களுக்கு அதான் நடந்திருக்குது. ஸோ இது நடந்துட்டு இருந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் அந்த அந்தமான் நிக்கோபார்கள் தீவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச சுதந்திர போராட்டத்தின் தந்தை மகாத்மா காந்தியா, அவருக்கு ஈக்குவலான இன்னொருத்தர் வரலாற்றில் மிகப்பெரிய இடத்துல வந்திருக்க வேண்டிய ஒரு நபர் நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்தமான் ஜெயில் வந்து ஒப்படைக்கப்படுகிறது. அவங்ககிட்ட வந்து அதை ஒப்படைச்ச வாட்டி அவர் நிறைய மாற்றங்கள் கொண்டு வராரு, நிறைய நல்ல விஷயங்கள் செய்கிறாரு. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இறந்து போயிட்டாருன்றதை விட அவர் காணாமல் போயிட்டார். அதுக்கப்புறமேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து அந்த சிறைச்சாலை வழக்கத்திலே கிடையாது, வழக்கத்திலே கிடையாது. கிட்டத்தட்ட நாற்பத்தோரு வருஷம் வந்து அந்த சிறைச்சாலை இயங்கி இருக்குது. பல ஆயிரக்கணக்கான உயிர்களை குடிச்சிருக்குது. அந்த சிறைச்சாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மியூசியமாக தான் இருக்குது. இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா போர்ட் பிளேயர் அந்த சிட்டியில் இருக்கக்கூடிய அந்தமான் ஜெயிலோட ஒரு பார்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு படுக்கை அறைகளை கொண்ட ஒரு மருத்துவமனையாக இன்றைக்கி இயங்கிட்டு இருக்குது. இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு உருவாக்கி நம்மளுக்கோசரம் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க அந்த ஜெயிலு. ஜெயில் எப்படி தெரியுங்களா? நம்ம கால் நீட்டி கூட படுக்க முடியாது. எப்படி கால் நீட்டி கூட படுக்க முடியாது. என்ன கொடுமை அதெல்லாம். நாலு புள்ளி அஞ்சு மீட்ரு நீட்டம், ரெண்டு புள்ளி ஏழு மீட்ரு அகலம், வெறும் மூணே மீட்ரு தான் உயரம். ஒரு பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சால் பன்னெண்டு மணி நேரம் தான் படுத்து தூங்கணும். அதுக்கு மேலாம் போய் படுத்து தூங்க முடியாது. அந்த அளவுக்கு கொடுமை பண்ணி மக்களை துன்புறுத்திருக்கிறாங்க. சுதந்திரத்துக்கோசரம் போராடினாங்க அந்த காலகட்டத்தில். இன்றைக்கி ஒருத்தர் ஜெயிலுக்கு போகிறாரு அப்படின்னா ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே முன்ஜாமீன் எடுத்துட்றாங்க. ஜெயிலுக்கு போகும்போதே தெரியும் நம்ம இத்தனை நாள் கழிச்சு வெளியில் வந்துடுவோம்னு. ஆனால் அன்னைக்கு காலகட்டங்களில் சுதந்திர போராட்டத்துக்கோசரம் போனவங்களாம் வருவோமா வரமாட்டோமா அப்படிங்கிறதே தெரியாமல் தான் போனாங்க. போன வாட்டி நிறைய பேர் அதில் திரும்ப வரவே இல்லை. சுதந்திரம் நம்மளுக்கோசரம் ஒன்று உருவாக்கி கொடுத்துட்டு போனாங்க. நல்ல முறையில் பயன்படுத்தலாம் எல்லோரும்.